بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினியவர்களே, தினம் ஒரு இறைவசனத்தில் இன்று மரணம் ஒவ்வொரு ஆத்மாவும் சுவைத்தே ஆக வேண்டியது. மரணம் வந்துவிட்டால் ஒரு கணபொழுதும் பிந்தவும் மாட்டார்கள், முந்தவும் மாட்டார்கள். உறுதியான கோட்டைகளில் சென்று தப்பிக்க முனைந்தாலும் தப்ப இயலாது. மரணத்தை மறந்து இறைவனை மறந்து வாழ்ந்தவனுக்கு மரணம் ஏற்பட்டுவிட்டால் அவன் அவகாசம் கேட்பான். அவகாசம் கிடைக்குமா? அறிந்து கொள்வோம். இருபத்தி மூணாவது அத்தியாயம், சூரத்துல் முஃமினூன், வசனம் தொண்ணூத்தி ஒன்பது நூறு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேர் அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் பேரால் துவங்குகின்றேன். அவர்களில் ஒருவனுக்கு மரணம் வரும்பொழுது அவன், என் இறைவனே, என்னை திரும்ப உலகுக்கு திருப்பி அனுப்புவாயாக என்று கூறுவான். நான் விட்டு வந்ததில் நல்ல காரியங்கள் செய்வதற்காக என்றும் கூறுவான். அவ்வாறில்லை, அவன் கூறுவது வெறும் வார்த்தையே அன்றி வேறில்லை. அவர்கள் எழுப்பப்படும் நாள் வரையும் அவர்கள் முன்னே ஒரு திரை இருக்கிறது. இனியவர்களே, மரணத்திற்கு பின் உண்மைகளை உணர்ந்து கொள்வார், படைத்தவனை அறிந்து கொள்வார். எந்த உண்மைகளெல்லாம் பொய்ப்படுத்தி வந்தாரோ அவை அனைத்தையும் மனிதர் கண்டுகொள்வார். உண்மையை அறிந்த பின் அவகாசம் கேட்கக்கூடிய நேரத்தில், இறைவா, சிறிய அவகாசம் கொடு, சிறிய நன்மைகளை செய்துவிட்டு வந்து விடுகிறேன் என்பார். ஆனால் அவகாசம் அளிக்கப்படாது. இனியவர்களே, அல்லாஹ் நமக்கு உயிரோடு வைத்து அவகாசம் வழங்கி கொண்டிருக்கிறான். பயன்படுத்திக் கொள்வோம், மறுமையில் வெற்றி பெறுவோம்.
அன்புக்கினியவர்களே, மேலும் இது போன்ற எங்களின் பதிவுகளை கேட்க எங்களது Iraivan Oruvane யூடியூப் சேனலை பார்க்கவும். உடனுக்குடன் பதிவு பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் நிறுத்திக் கொள்ளாமல் மற்றவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மார்க்கத்தை கற்போம், கற்றுக் கொடுப்போம், பரப்புவோம், மறுமையில் வெற்றி பெறுவோம் இன்ஷா அல்லாஹ்.